5 இலட்சம் கோடி வந்து இந்திய மக்கள்கிட்ட இருந்து நீங்க சுரண்டி இருக்கிறீங்க. இந்த பணம் வந்து யாருக்கு போய் சேர்ந்திருக்கு? அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்து, அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்திருந்தா அதை நல்ல மிலிட்ரிக்கு செலவு பண்ணியிருப்பீங்க, வச்சிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் வரவேற்கக்கூடியது, ரைட். அரசாங்கத்துக்கு தான் இந்த பணம் போய் சேரவே இல்லையே. அரசாங்கத்துக்கு வந்ததே வருஷத்துக்கு 2% 3% தான். கிட்டத்தட்ட 40,000 கோடி 50,000 கோடி தான் அரசாங்கத்துக்கு லாபமா இருக்கு. அதை நீங்க ராணுவத்துக்கு செலவு பண்றீங்க. ராணுவத்துக்கு செலவு வரவேற்கக்கூடிய விஷயம் நல்ல விஷயம் தான். இன்னும் ராணுவத்துக்கு நீங்க வந்து இன்னும் பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி நீங்க ஒதுக்கணும். இப்போ இந்த 4 இலட்சம் கோடி நீங்க வந்து ஒரு கார்பரேட்டுகள் வந்து 2 கம்பெனி வந்து சுரண்டி இருக்கிறாங்க. இந்த 2 கம்பெனிக்காரன்ட்ட சுரண்டினவன்ட்ட நீங்க புடுங்க வேண்டியதானே? அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. சுரண்டணும் பிடிங்க, ராணுவத்துக்கு செலவு பண்ணுங்க, இன்னும் ராணுவத்தை நவீனமயப்படுத்துங்க, ராணுவ வீரர்களுக்கு இன்னும் அதிகமான உதவித்தொகை கொடுங்க, ஓய்வூதியம் கொடுங்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு கொடுங்க. கை காலை இழந்த ராணுவ வீரர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்துக்கு கொடுங்க, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் வேலை வாய்ப்பை உருவாக்குங்க. அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. அதை செய்யறதுக்கு இந்த மோடி கவர்மெண்ட் துப்பு இல்லை.